எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி தூத்துக்குடியில் சத்தியம் தேட்டருக்கு அருகில் சுந்தரவேல் நகர் 3.5 சென்ட் பார்க்க போகிறோம். பக்கத்தில் சர்ச்சு இருக்குது அந்த ரோட்லேயே, சத்தியம் தேட்டர் ரோட்லேயே. அதிலிருந்து பக்கத்தில் இடது பக்கம் சுந்தரவேல் நகர். இதுதான் 23 அடி ரோடு. இதுலேருந்து ஒரு 50 மீட்டர்லேயே இது முகப்பு. ரோட்டு முகப்புலேருந்து 50 மீட்டருக்கு உள்ளே அந்த இடத்துக்கு 5 அடி பாதை இருக்குது. பாதையிலேருந்து பின்னால் பக்கத்தில் குடிசை வீடுகள்லாம் இருக்குது. இந்த காம்பவுண்ட் சுவருக்குள்ளே இருக்கிறது தான் அந்த இடம். 3.5 சென்ட்டு நல்ல சதுரமாக தான் இருக்குது. பாதை தான் 5 அடியாக இருக்கிறதுனால விலை குறைவு தான். இதுதான் சத்தியம் தேட்டரோட அந்த main ரோடு தெரியறது. வண்டிகள்லாம் போகுது. அதுதான் main ஏரியா தான். இடம் பிடிச்சிருந்தா விலையை கமெண்ட்ஸில் கேளுங்க. அடுத்த இடம் ஆரோக்கியபுரத்தில் 3 சென்டில் இருக்குது நிலம். ஊருக்குள்ளே தான், நடு பிளாட்டாக இருக்குது. ரெண்டு பக்கமும் 1.5 சென்டில் நிலம் இருக்குது. நடுவில் உள்ளது தான் விற்பனைக்கு வந்துள்ள இடம். விலையை கமெண்ட்ஸில் சொல்கிறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you. வணக்கம்.